வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு மன அழுத்தம் பகுதி இரண்டு. இன்றைய சமூகத்தில் வயது வித்தியாசம் இல்லாமல் மிகப்பெரிய நோயாக உருவெடுத்து இருப்பது மன அழுத்த நோய் என்றால் அது மிகையில்லை. உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களில் சுமார் ஐந்து புள்ளி ஏழு சதவிகித பருவ வயதினர் மன அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்று டபிள்யூஹெச்ஓ என்ற உலக சுகாதார நிறுவனம் கூறுகின்றது. ஆண் பாலினத்தாரை விட பெண் பாலினத்தார்தான் மன அழுத்த நோயால் அதிகம் பாதிப்படைந்து இருக்கின்றார்கள் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. மன அழுத்தத்திற்கு உள்ளானவர்கள்தான் தற்கொலை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சமூக குற்றங்களில் ஈடுபடுகின்றார்கள் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. ஒரு சமூகம் ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் மனநலம் மிக மிக முக்கியம் என்று புரிகின்றது. இந்த கருத்தின் அடிப்படையில்தான் இந்த தலைப்பு குறித்து பேசுவது மிக அவசியம் மற்றும் அவசரம் என்று கருதினேன். மனம் என்றால் என்ன? அது எங்கே இருக்கின்றது? உடலுக்கு உள்ளே இருக்கின்றதா? உடலுக்கு வெளியே இருக்கின்றதா? மனம் என்பது மனிதர்களுக்கு மட்டும் உரியதா? பிற உயிரினங்களுக்கு மனம் இல்லையா என்பது போன்ற எண்ணற்ற கேள்விகள் பல காலமாக தொடர்ந்து எழுப்பப்பட்டு விவாதங்கள் நடந்து வருகின்றன. மனம் குறித்து பல்வேறு அறிஞர்கள் தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். மனம் என்ற ஒன்றை நவீன அறிவியல் விளக்கும் விதம் வேறு, நம் ஞானியர்கள் விளக்கும் விதம் வேறு. நவீன அறிவியலை பொறுத்தவரையில் மூளை என்ற உறுப்பின் செயல்பாடுகளை மனத்தின் செயல்பாடு என்று கூறுகின்றது. மனநல மருத்துவர்கள் என்று இன்று கூறிக்கொண்டிருக்கும் அனைவருமே மனநல சிகிச்சையை மூளை சார்ந்தே செய்கின்றார்கள். மனம் என்பது வேறு, மூளை என்பது வேறு என்பதை விளக்குவதற்காக ஒரு சிறிய உதாரணம் கூறுகிறேன். ஒரு கம்ப்யூட்டரில் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் என்ற இரண்டு பகுதிகள் உண்டு என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஹார்ட்வேர்ஸ் என்பது கம்ப்யூட்டர் இயங்குவதற்கு தயாராக உள்ள இயந்திர பாகங்கள். இதைப்போல மூளை என்பது நம்முடைய உடலில் உள்ள ஒரு ஹார்ட்வேர் உறுப்பு மட்டும்தான்.
கம்ப்யூட்டரில் எத்தனையோ உதிரி பாகங்கள் அல்லது ஹார்ட்வேர் இருந்தாலும் அது முழுமையாக இயங்குவதற்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படுகிறது. சாஃப்ட்வேரில் உள்ள கோடிங் அடிப்படையில்தான் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் இயங்குகிறது. இதைப்போல மனிதர்களின் மூளை என்ற ஹார்ட்வேர் இயங்குவதற்கு உரிய சாஃப்ட்வேர் தான் மனம் என்று புரிந்து கொள்ளுங்கள். மனம் என்ற சாஃப்ட்வேரில் உள்ள கோடிங் லாங்குவேஜ் தான் எண்ணங்கள். இந்த எண்ணங்களை உள்வாங்கி அதற்கு ஏற்ற வகையில் செயல்திறனை வெளிப்படுத்தும் உறுப்பு தான் நம்முடைய மூளை. எனவே மூளை என்ற உறுப்பு மனம் அல்ல என்ற தெளிவு நமக்கு வர வேண்டும். இன்றைய நவீன மனநல மருத்துவர்கள் மூளை என்ற உறுப்பின் செயல்பாட்டை கண்காணித்து சரி செய்கின்ற ஹார்ட்வேர் என்ஜினியர்ஸ் என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் மனம் என்ற சாஃப்ட்வேர் என்ஜினியர் யார் என்ற கேள்வி எழுகின்றது. அது வேறு யாருமல்ல, நாம் தான் மனம் என்ற software engineers. Coding, decoding, improvement, corrections, upgrading போன்றவைகள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டிற்கு மிக மிக முக்கியம். நம்முடைய மனம் என்ற சாஃப்ட்வேரில் உள்ள எண்ணங்களை முறைப்படுத்துதல், மேம்படுத்துதல், மாற்றி அமைத்தல் போன்றவைகளை நம்மை தவிர வேறு எவராலும் செய்ய இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை என்று ஏன் கூறினார்கள் என்பது தற்போது உங்களுக்கு நன்கு விளங்கியிருக்கும் என்று கருதுகிறேன். மனம் என்ற மென்பொருள் அல்லது சாஃப்ட்வேர் முறையாக பராமரிக்கப்பட்டால் மூளை என்ற ஹார்ட்வேர் அதனை முறையாக வெளிப்படுத்தும். கம்ப்யூட்டரின் சாஃப்ட்வேர் அல்லது மென்பொருளில் வைரஸ் தொற்று ஏற்பட்டுவிட்டால் கம்ப்யூட்டரின் ஒட்டுமொத்த செயல்திறனும் பாதிப்புக்கு உள்ளாகும். இதைப்போல மனம் என்ற மென்பொருள் அல்லது சாஃப்ட்வேரில் உள்ள முறைப்படுத்தப்பட்ட எண்ணங்களுக்கு நடுவே கம்ப்யூட்டர் வைரஸ் போன்று முறையற்ற எண்ணங்கள் முளைத்தால் நம் மூளையின் செயல்பாடும் பாதிப்படையும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டரை தாக்கிய வைரஸை சாஃப்ட்வேரிலிருந்து நீக்கினால்தான் அது முறையாக இயங்கும். இதை செய்யாமல் ஹார்ட் டிஸ்கை சரி செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் தீர்வு கிடைக்குமா? கிடைக்காது. இதுபோல மனம் என்ற சாஃப்ட்வேரில் உள்ள வைரஸ் எண்ணங்களை நீக்காமல் மூளையின் செயல்பாட்டை திருத்தி அமைக்க முற்படுவது தீர்வை ஒருபோதும் தராது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டரின் சாஃப்ட்வேர் அல்லது மென்பொருளில் வைரஸ் தொற்று கூடிக்கொண்டே போனால் கம்ப்யூட்டர் எந்திரம் சரிவர இயங்காது அல்லது மாறுபட்டு இயங்கும் அல்லது முற்றிலும் முடங்கி போய்விடும். இதுபோல மனம் என்ற சாஃப்ட்வேரில் உள்ள வைரஸ் எண்ணங்கள் கூட கூட அழுத்தம் அதிகரித்து மனம் என்ற தளம் தாறுமாறாக இயங்கும் அல்லது முற்றாக முடங்கி போய்விடும்.
மனம் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை எளிதில் புரிய வைப்பதற்காகத்தான் மேற்கண்ட உதாரணத்தை கூறியிருக்கின்றேன். மனம் மற்றும் மன அழுத்தம் குறித்த மேல் அதிக தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளிலும் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.